ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஷோல வடக்கு மேற்கு கார்னர் சைட்ல ரெண்டேகால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் டியூப்ளெக்ஸ் டைப்ல கட்டப்பட்ட ஒரு சூப்பரான த்ரீ பிஹெச்கே வீடை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்த வீட்டோட மேற்கு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது அடி ரோடுங்க. அதாவது பெரிய ரோடு, இந்த சைட்டுக்குள்ள என்ட்ரி ஆகிற மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடை வந்து கட்டி வச்சிருக்காங்க. அண்ட் வீட்டுக்கு முன்னாடி வர ரோடு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு அடியில ஸ்ட்ரீட் ரோடு இருக்குது. இந்த வீட்டை ரெண்டேகால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் இந்த வீட்டுக்கான டோட்டல் பில்டப் ஏரியா ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்ல, அதாவது வீட்டோட கிரவுண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இது ரெண்டும் சேர்த்து ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் கொடுத்து இந்த வீட்டை ரெண்டேகால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்கு மேற்கு கார்னர் சைட்ல கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சிருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் எல்லா ஃபேஸிங்கும் வரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்து, இந்த பக்கம் வடக்கு பார்த்து, அண்ட் வீட்டோட வாசல் கிழக்கு பார்த்து. ஸோ மூணு பக்கமும் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த த்ரீ பிஹெச்கே வீட்டோட எக்ஸாக்ட் லொகேஷன் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருகூர். ஸோ இருகூர் பற்றி உங்களுக்கே தெரியும். L and T bypass, Trichy road, Avinashi road எல்லாத்துக்குமே சென்டரா வர ஒரு சென்டரான ஏரியா. ஸோ கோயம்புத்தூர் சிட்டிலேருந்து நம்ம ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஏர்போர்ட்டுக்கும் நியரஸ்டாக இருக்குது. இருகூர்ல நிறைய பேர் வந்து த்ரீ பிஹெச்கே கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்காக சூப்பராக ஒரு வீடு கொண்டு வந்திருக்கிறோம். அதுதான் இந்த வீடு. ஸோ இந்த வீட்டோட ஸோ எலிவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கார்னர் சைடு அப்படிங்கிறதுனால மூணு பக்கமே பண்ணியிருக்காங்க. வடக்கு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் டிசைன் எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. சென்டர்ல எல்லோ கலர்லயும் ப்ளூ கலர்லயும் வந்து வால்படியில சூப்பராக பண்ணிருக்காங்க. அண்ட் சென்டர்ல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு கீழ இருந்து மேல வரைக்குமே வந்து லேயர் டிசைன்ல கிரே கலர் காம்பினேஷன்ல டெக்ஸ்டர் பட்டி வச்சிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி வீட்டோட மேற்கு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இங்கேயும் வந்து நமக்கு எலிவேஷன் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ இங்க நமக்கு கீழ இருந்து மேல வரைக்குமே வந்து எல்லோ கலர்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் டாப்ல வந்துட்டு ஒரு டார்க் ப்ளூ கலர்ல வந்து சூப்பரா ஒரு எலிவேஷன் ஒர்க் பண்ணிருக்காங்க. எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா வால் பட்டி, ஸ்பெஷல் பட்டி, ஸ்ட்ரக்சர் பட்டி இந்த மாதிரி நிறைய கான்ட்ராஸ்டான கலர் யூஸ் பண்ணி சூப்பரா பண்ணிருக்காங்க. அண்ட் வீட்டுக்கான ஓப்பன் பால்கனி பாத்தீங்க அப்படின்னா இந்த கார்னர்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வடக்கு திசைக்கும் மேற்கு திசைக்கும் நடுவில் பாத்தீங்க அப்படின்னா வீட்டுக்கான ஓப்பன் பால்கனி செட்டப்போட கொடுத்து இந்த வீட்டோட ஃப்ரண்ட் லுக்கே வந்துட்டு அழகா கிராண்ட் எடுத்து காமிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம இந்த வீட்டுக்குள்ள போகலாம். ஸோ இருகூர்ல ஒரு ப்ரீமியமான லொகேஷன்ல நம்ம வீடை சுத்திலுமே நிறைய வீடுங்க இருக்கிற ஒரு விஐபி லொகேஷன்ல இந்த வீடை கட்டி சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக வச்சிருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம இந்த வீட்டுக்குள்ள போகலாம். ஸோ வீட்டுக்கான வீட்டோட மெயின் கேட்டுக்கு முன்னாடி கார் எடுத்துருக்காங்க, டேப்பர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பக்கம் நமக்கு கார்டன் ஏரியாக்கான செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கான மெயின் கேட் பாத்தீங்க அப்படின்னா லேசர் கட்டிங்ல டிசைன் பண்ண ஸ்ட்ராங் மெட்டல செஞ்ச ஐரன் கேட் டூ டைப்ல போட்டிருக்காங்க. ஸோ வீடு வந்து வடக்கு பார்த்து வருது. வீட்டோட மெயின் டோர் பாத்தீங்க அப்படின்னா கிழக்கு பார்த்து வரும். கேட் ஓப்பன் பண்ணதும் பதிமூணுக்கு பதினேழு அப்படிங்கிற சைஸ்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங், ஃப்ளோரிங் ஃப்ளோவுமே டபுள் கலர் காம்பினேஷன்ல ஹெவி டியூட்டி பார்க்கிங் போட்டிருக்காங்க. அண்ட் இங்கே நமக்கு வீட்டுக்கான போர்வெல்லும் போருக்கு பக்கத்துல இந்த வீட்டுக்கான வாட்டர் சம்பும் கொடுத்துருக்காங்க. அண்ட் போர்ட்டிகோட ஃப்ளோரிங்க்கு சிமிலரான கலர்ல வாலுக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு மைல்டு கலர் காம்பினேஷன்ல கிளாசி டைல டைலாக் பண்ணிருக்காங்க. அண்ட் மேல பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்பாட் லைட்டும் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. ரைட் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு அடிக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. வீடை சுத்திலுமே ஸ்பேஸ் விட்டு சூப்பரா கட்டியிருக்காங்க. ஸோ இந்த செட் பேக்கோட லாஸ்ட் எண்ட்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுக்கான காமன் பாத்ரூமும் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ நாலுக்கு ஆறுங்கிற சைஸ்ல ஒரு பெரிய காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க வீட்டோட பேக் சைட்ல. அடுத்து நம்ம இந்த வீட்டுக்குள்ள போகலாம். வீட்டுக்கான மெயின் டோர் ஒரிஜினல் டீக் வுட்ல அழகா உட்காரிங் பண்ணி அதை கிழக்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வடமேற்கு கார்னர் சைட்ல வடக்கு பார்த்து கட்டப்பட்ட வீட்டோட மெயின் டோர் பாத்தீங்க அப்படின்னா கிழக்கு பார்த்து வச்சிருக்காங்க. படிக்கட்டுக்கு ரெண்டு லாங் ஸ்டெப்ஸ் கொடுத்து பாலிஸ்டு கிரானைட்ல ஃபினிஷிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம வீட்டுக்குள்ள போகலாம். ஸோ டோர் ஓப்பன் பண்ணதும் பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸ்ல ஒரு பெரிய லிவிங் ஹால். வீட்டோட ஃப்ளோரிங் ஃப்ளோவுமே டூ பை ஃபோர் சைஸ்ல ஒயிட் கலர் காம்பினேஷன்ல கிளாசி ஃபினிஷ் வெட்டிஃபைட் டைல்ஸ் டெவலப் பண்ணியிருக்காங்க. சீலிங்ல பாத்தீங்க அப்படின்னா நிறைய மல்டி கலர் காம்பினேஷன்ல ஸ்பாட்டிற்கான ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ திங்ஸ்ல வந்து அப்படியே போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த வீட்டுக்கான ஒர்க் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்பதான் கம்ப்ளீட் பண்ணாங்க. அதனால இந்த திங்ஸ்ல வந்து இங்கே போட்டிருக்காங்க. ஹாலுக்கு அடுத்து இந்த வீட்டுக்கான பெரிய கிச்சன் சைஸ் பத்துக்கு பத்துங்கிற சைஸ்ல நல்லா பெருசா கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கான கவுண்டர் டேபிள் டாப் பாத்தீங்க அப்படின்னா எல் ஷேப்ல கொடுத்துருக்காங்க. ஜிங்க்ல நிலத்தண்ணிக்கும் செப்பத்தண்ணிக்கும் தனித்தனியா வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆரோக்கான கனெக்ஷன், சிம்னிக்கான கனெக்ஷன் எல்லாமே வந்து பக்காவா வச்சிருக்காங்க. அண்ட் கிச்சன்ல அடிஷனலா ஸ்டோர் ரூமும் வந்து பிளான் பண்ணிருக்காங்க. கிச்சனோட பேக் சைடுல பாத்தீங்க அப்படின்னா ஃபோர் லேயர்ல ஒரு பெரிய வால் செல்ஃப் கொடுத்து ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கொடுத்துருக்காங்க. அதோட மேலேயும் பாத்தீங்க அப்படின்னா நிறைய திங்ஸ்ல ஸ்டோரேஜ் பண்றதுக்காக ஒரு பெரிய ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டுக்கான கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பத்துங்கிற சைஸ்ல இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக டூ லேயர்ல ஒரு வால் செல்ஃபும் மேல காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமுக்கு சிங்கிள் விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க. And attach bathroom. So attach bathroom கரெக்டா அந்த கார்னர்லேயே வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நாலுக்கு ஏழரை அப்படிங்கிற ஒரு பெரிய சைஸ்ல அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுக்கு ஒரு பிரீமியமான லுக்ல டைல் ஒர்க் பண்ணிருக்காங்க. பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து பிரீமியமா போட்டிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிட்டு மேல வந்து என்னென்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ ஸ்டேர்கேஸோட என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா டூ லேயர்ல ஒரு வால் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஹாலோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக த்ரீ டோர் டைப்ல ஒரு பெரிய விண்டோவும் கொடுத்துருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லா விண்டோஸுமே வந்து யூபிவிசில தான் போட்டிருக்காங்க. படிக்கட்டுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல கிரானைட்ல ஃபினிஷிங் ஒர்க் பண்ணிருக்காங்க. அண்ட் ஹேண்டிலுக்கு உட்டன் பில்லரோட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல ரெயிலிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் சென்டர்ல நமக்கு டஃபன் கிளாஸ்ல கவர் பண்ணிருக்காங்க. ஸோ இதை இந்த கவரை வந்து பிரிக்காம அப்படியே புதுசா வச்சிருக்காங்க. அடுத்து நம்ம இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்ட்ரி ஆனதும் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸ்ல ஒரு பெரிய ஹால் பிளான் பண்ணிருக்காங்க. இந்த ஹாலோட ஒன் சைடு வால் ஃப்ளோவுமே ஆரஞ்சு கலர்ல பெயிண்டிங் ஒர்க் பண்ணிருக்காங்க. இந்த ஹாலுக்கு சிங்கிள் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலோட என்ட்ரன்ஸ்லேயே டிவி யூனிட்டுக்குன்னு தனியா ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்க இருந்து நம்ம பேலன்ஸ் உள்ள ரெண்டு பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ மேல வர ரெண்டு பெட்ரூமே நமக்கு மாஸ்டர் பெட்ரூமா தான் கொடுத்துருக்காங்க. வீட்டுல வர எல்லா பெட்ரூமுக்குமே உட்ல செஞ்ச டோர் தான் போட்டிருக்காங்க. Second bedroom.
சைஸ் பத்துக்கு பதினாறு. ஸோ இந்த பெட்ரூமோட ஒன் சைடு வால் ஃப்ளோவுமே வயலட் கலர் பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் சிங்கிள் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக டூ லேயர்ல ஒரு வால் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் நாலரைக்கு நாலரைங்கிற சைஸ்ல நல்லா பெருசா கொடுத்துருக்காங்க. டைல் ஒர்க்லாம் பாத்தீங்கன்னா பிரீமியமான கலர்ல போட்டிருக்காங்க. பாத்ரூம் தேவையான பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்துட்டு பக்காவா ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்து இந்த செகண்ட் பெட்ரூம் பக்கத்துலயே இருக்கிற தேர்ட் மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸும் நமக்கு பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸ்ல நல்லா பெருசா கொடுத்துருக்காங்க. இதோட ஒன் சைடு வால் ஃபுல்லுமே கிரீன் கலர்ல பெயிண்டிங் ஒர்க் பண்ணிருக்காங்க.
ஸோ இருகூரில் இருகூரோட மெயினான ஏரியாவிலே வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரீட்டோட மூணாவது சைட்லேயே வந்து இந்த வீடை கட்டி வச்சிருக்காங்க. அதுவும் கார்னர் சைடில். ஸோ எத்தனை வீடு இருக்குன்னு பாருங்கள். ஸோ இங்கேருந்து கோயம்புத்தூர் சிட்டியை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். ஸோ இருகூருங்கிறது சிட்டிக்கு நியரஸ்ட்டாக வரும். ஸோ இதே இருகூரில் நம்ம நிறைய வீடு போட்டிருக்கோம். நம்மக்கிட்ட இந்த இதே இருகூரில் ஐம்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து டூ பிஹெச்கே வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. ஸோ இந்த வீடோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. ஸோ எண்பத்தி மூணு லட்சம் மட்டுமே. So slightly negotiable. இல்லைங்க எனக்கு வந்து இந்த பட்ஜெட் அதிகமாக இருக்குது, எனக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்ககிட்ட ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து டூ பிஹெச்கே வந்து இருகூரில் இருக்குது. ஸோ இது எல்லா டீட்டெயில்ஸ்க்கும் நீங்கள் டிஸ்பிளே கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு கால் இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி உங்களோட புக்கிங்கையும் விசிட்டிங்கையும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு சொல்ல அடுத்த ஒரு சூப்பரான வீட்டோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.